திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நால்வர் நான்மணி மாலை சிவபிரகாச சுவாமிகள் அருளிய இந்த நூலில் இருந்து நம்ம இப்போ 8வது பாடலை பார்க்குறோம். இது மணிவாசக பெருமானுக்காக அருளிய பாடல். நேரிசை ஆசிரியப்பா வகையை சேர்ந்தது. பாடல்: பெருந்துறை புகுந்து பேரின்ப வெள்ளம் மூழ்கிய புனிதன் மொழிந்த வாசகமே வாசகம், அதற்கு வாச்சியம் தூசு அகல அல்குல்வை தோளிடத்து அவனே. இது பாடல். இதன் பொருள் என்ன அப்படின்னா, பெருந்துறை, பெருந்துறை அப்படின்னா பெரிய துறை. துறை அப்படின்னாலே ஒரு குளக்கரை, ஆற்றங்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கரையை தான் குறிக்கும். இந்த பெருந்துறைனா பெரிய துறை. சின்ன துறை இல்லைன்னா நம்ம அதில் சரியாக முங்கக்கூட முடியாது. அதனால் இது பெரிய துறையில் இருக்கான். அந்த பெரிய துறையில் புகுந்து மூழ்கி பேரின்ப வெள்ளம் மூழ்கிய புனிதன் அப்படிங்கிறார். அந்த பேரின்ப வெள்ளத்தில் அந்த சிவானந்தத்தில் அனுபவித்த அந்த இறைவனுடைய சிவானந்தத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய புனிதன் மணிவாசக பெருமான் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வெள்ளம் அப்படின்னாலே நமக்கு வெள்ளச்சேதம் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அங்கங்கே வெள்ளம் வந்துச்சு, அதில் இத்தனை இவ்வளோ சேதம் ஆச்சு அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கினதுனால தான் நமக்கு திருவாசகமே நமக்கு வந்துச்சு. அவர் அந்த இதில் பேரின்ப வெள்ளத்தை மூழ்கி இருந்ததுனால அவர் மொழிந்த வாசகம்தான் திருவாசகம். அந்த வாசகத்திற்கு வாச்சியம், அந்த திருவாசகத்திற்கு வாச்சியம் பொருள் என்ன அப்படின்னா, தூசு அகல அல்குல்வை தோளிடத்து அவனே. அந்த உமாதேவியை இடபாகத்தில் கொண்டு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் தான் அதனுடைய பொருள் அப்படின்னு சொல்லி மணிவாசகர் மொழிந்த வாசகம் மட்டும்தான் வாசகம், மற்றது எல்லாம் வெற்று வார்த்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு இவர் ஆசிரியர். மணிவாசக பெருமான் அவருக்கு முதல்ல அவருடைய பேர் திருவாதவூரர். அவர் இறைவன் மன்னனுக்காக குதிரை வாங்க போனவர் திருப்பெருந்துறை போகிறாரு. அங்கே போய் அதைத்தான் பெருந்துறை புகுந்து அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இளமை காலத்து இருந்தே அவருக்கு இம்மை மறுமை அந்த இன்பங்களில் வெறுப்பு உற்று இருந்ததுனால அவர் இப்போ என்ன செய்கிறாராம், இறைவன் குருநாதராக கிடைச்ச உடனே அந்த பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி இருக்கார். அந்த சிவானந்த வெள்ளத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த அவர் மொழிந்த இறைவனால் மணிவாசகன் பெயர் கொடுக்கப்பட்ட அந்த திருநாமம் பெற்றதுக்கப்புறம் அவர் அருளிய அந்த வாசகமே வாசகம், மற்ற வாசகமெல்லாம் வாசகமே இல்லை அப்படின்னு சொல்லி வெற்று வார்த்தை அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இந்த ஏகாரமாக கூட்டி காமிக்கிறார். அவர் மொழிந்த வாசகமே வாசகம் அப்படின்னு ஏகாரத்தை கூட்டி சொல்கிறாரு. அப்புறம் மற்ற வார்த்தைகள்லாம் பொருள் இல்லாத வார்த்தைகள். அதாவது ஒருத்தர் பேசுகிற வார்த்தைகளுக்கே இந்த வார்த்தையை சொன்னதுக்கு நீ சொல்லாமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள மனசை நோகடிக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படிலாம் எதுவும் சொல்லாமல் இருக்கக்கூடியது வார்த்தைகள் தான். சொல்லும் பொருளுமாக இருக்கக்கூடிய அந்த பெருமான் அவர் 4 பேருக்கு ஞான உபதேசம் பண்ணியிருக்காரு. அதாவது கைலையை சுற்றி 4 மலைகள் இருக்குது. ஆமர்த்தகிரி, புஷ்பகிரி, கோலகிரி, சந்தானகிரி அப்படிங்கிறதுல அதில் ஆமர்த்தகிரியில் திருமாலுக்கும், புஷ்பகிரியில் பிரம்மதேவருக்கும், கோலகிரியில் முனிவர்களுக்கும், சந்தானகிரியில் தேவர்களுக்கும், கைலாயில் நந்திதேவருக்கும் சனகாதி முனிவர்களுக்கும் ஞானோபதேசம் உபதேசம் பண்ணார். அப்படிப்பட்ட பெருமான் அம்மையை பாகத்தில் ஒரு பாகத்திலே கொண்டு இருந்து போகி மாதிரி இருந்தால் கூட அவர் யோகி அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறாரு. அதனால் அவர் தவனே அப்படின்னு, தவம் பண்ணுறவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சொல்கிறாருன்னா, நம்ம உயிர்கள் பொருட்டு நம்ம இந்த உலகத்தையோ உயிர்களையோ இயங்க வைக்கிறதுக்காக பொருட்களை நோக்கி நிற்கக்கூடிய நிலையில் அவர் சக்தி அப்படியும், மற்ற நிலையில் புறப்பொருட்களை நோக்காமல் அறிவு மாத்திரையில் நிற்கும் நிலையில் சிவம் எனவும் பெயர் பெறாரு. இது எப்படி சூரிய ஒளியும் சூரியனை எப்படி பிரிக்க முடியாதோ அது மாதிரி இறைவனையும் சிவத்தையும் சக்தியையும் பிரிக்க முடியாது. அந்த சம்பந்தம் எப்படின்னா தாதான்மிய சம்பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொருள் வகையால் ஒன்றாயும், அதாவது செயல்பாட்டு முறையில் பேதமாக காமிக்கிறதுனால இது தாதான்மிய சம்பந்தப்பட்டு இருக்கிறது சொல்லி இந்த பாடலில் அந்த சித்தாந்த கருத்துக்களை சொல்கிறாரு ஆசிரியர். திருச்சிற்றம்பலம்.